Thiruppur மாவட்டம் அலகுமலை ஜல்லிக்கட்டில் காளை உரிமையாளர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சாலமன் அபிஷேக் இணைப்பில் காத்திருக்கிறார். சாலமன் அபிஷேக், காளை உரிமையாளர்கள் மீது தாக்குதல் நடத்த காரணம் என்ன? தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? விவரங்களை விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக சரவணன், அதாவது thiruppur மாவட்டம் பல்லடம் அருகே அலகுமலையில் thiruppur மாவட்ட நிர்வாகம் மற்றும் அலகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலசங்கம் சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்று காலை 8 மணி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் சுமார் 800 காளைகள் பங்கேற்றுள்ளன. மேலும் 600 மாடுபிடி வீரர்கள் இப்போட்டி காளைகள் அடக்க கலந்து கொண்டுள்ளனர். 10 சுற்றுகளாக நடைபெறவுள்ள போட்டியில் ஒரு சுற்றுக்கு 50 மாடுபிடி வீரர்கள் வீதம் உரிய மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதே போன்று காளைகளும் உரிய பரிசோதனைக்கு பின் வாடிவாசலுக்குள் அனுமதிக்கப்படுகிறது. இந்நிலையில் 10 சுற்றுகள் இதுவரை முடிவடைந்துள்ள நிலையில் 580 காளைகள் போட்டியில் பங்கேற்றுள்ளன. இன்னும் 200க்கும் மேற்பட்ட காளைகள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் உள்ள நிலையில் 5 மணிக்குள் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடையும் என விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை போன்ற பகுதிகளில் இருந்து காளைகளை கொண்டு வந்து அதன் உரிமையாளர்கள் தங்களது காளைகளையும் அனுமதிக்க வேண்டும் என போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காளைகளை பரிசோதனை செய்யும் இடத்தில் காளை உரிமையாளர்கள் காளையுடன் ஒரே இடத்தில் திரண்டதால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. பயத்தில் மிரண்ட சில காளைகள் அங்கிருந்தவர்கள் மீது பாய்ந்து பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. மேலும் டோக்கன் வழங்கப்பட்ட காளைகளை கூட வாடிவாசலுக்குள் விடாமல் ஜல்லிக்கட்டு போட்டி முடிவடைய உள்ளதாகவும் விழா குழுவினர் முறையாக எந்த ஏற்பாடுகளையும் செய்யாததால் கால்நடைகளுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் மேலும் காளை உரிமையாளர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தி வருகின்றனர். செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை விழா குழுவினர் தாக்க முயற்சித்ததால் அங்கு பகுதியில் இப்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சாலமன் அபிஷேக்.